சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீகார் இமாலயா வெற்றி அல்லுவிடும் திமுக பிஜேபியை ஸ்கெட்ச் போட்டு தூக்கும் திட்டம். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்து என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி முன்னிலை பெற்று வெற்றியை பாதையை செல்கிறது. இதன் தாக்கம் தமிழக அரசியலும் எதிரொலிக்கும் என்பதால் திமுக தனது கூட்டணி மற்றும் அரசியல் யுகங்களை மறுபரிசீலனை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று நவம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் மாநிலம் முழுவதும் நடைபெற வருகிறது. ராஜஸ்தான், பஞ்சாப், தெலுங்கானா, அதாவது மிசோரம், ஒடிசா, ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களில் இடைத்தேர்தல் எண்ணிக்கையும் ஒரே நாளில் நடக்கப்படுகிறது. பீகாரில் இருநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற இடங்களில் உள்ளன. இதில் ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு கோடி வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். அரசு அமைப்பா ஒரு கூட்டணிக்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களில் குறைந்தது நூற்றி இருபத்தி இரண்டு இடங்கள் தேவை. மொத்த இடங்களின் பாதி பிளஸ் ஒரு இடம் என்று அதாவது கணக்கில்தான் மெஜிக் நம்பர் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த முறை பீகாரில் வாக்குப்பதிவு இரண்டு கட்டங்களாக நவம்பர் ஆறு பதினொன்று தேதிகளில் அதாவது நடைபெற்றுள்ளது. இம்முறை அறுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூறு சதவீதம் என்ற சாதனை படைத்துள்ளது. பீகார் அதாவது பிரதான அரசியல் கட்சிகளில் ஆர்ஜேடி, ஜேடியு, பிஜேபி மற்றும் காங்கிரஸ். இதற்கு இணையாக சிராக் பாஸ்வானின் அதாவது எல்ஜேபி, ஆர்வி முகேஷ் சாஹ்னி விஐபி, ஜிம்ராம் மஜின் ஹெச்ஏஎம் போன்றவை முக்கிய சக் சக்திகளாக உள்ளன. இரண்டாயிரத்தி ஐந்து முதல் நிதிஷ்குமார் தொடர்ந்து பீகார் முதல்வராக உள்ளார். தற்போதைய முக்கிய வேட்பாளர்கள் அதாவது தேஜஸ்வி யாதவ், ஆர்ஜேடி, அதாவது இதனை போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து நம்ம மேலும் பார்க்கும் பொழுது இதில் இரண்டாவதாக தமிழ்நாட்டில் மோடி பாஜக எதிர்ப்பை அதிமுக அதாவது பொருளாதார பிரச்சனைகள் மாநில உரிமை நீதி ஒதுக்கீட்டு உள்ளன விஷயங்களில் அதாவது பாஜகவுக்கு நேரடியாக சவால் விடும் பிரச்சனைகள் திமுக வலுப்படுத்துகிறது. பீகார் தேர்தலுக்கு முடிவுகள் திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை மானியாக இருக்கும். அதனால் சமூக நீதி, பெண்கள், இளைஞர்கள் நலன், பொருளாதார வளர்ச்சி மையப்படுத்திய மாநில அளவிலான புதிய பிரச்சார திட்டங்களை திமுக அமைத்து தொடங்கும். அதாவது மொத்தத்தில் பீகார் வெற்றிக்கு பிறகு பாஜக அதாவது உற்சாகமாக இருந்தாலும் திமுகவுக்கு கவலையாக இருக்கும் என்று கூறலாம். என்ன விஷயம் வேண்டுமானாலும் மாறலாம் அப்படின்னு தான் நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம சேனலுக்கும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.